உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் தலைவாசல் அமைப்பும் கிரக பிரவேசம் சம்பந்தப்பட்டதற்குண்டான அமைப்பும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு தலைவாசல், நீங்கள் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க அல்லது கட்டியிருக்கீங்க, அல்லது நீங்கள் கட்டின வீடு ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார், அதில் தான் வசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா தலைவாசலுக்கு உண்டான அமைப்பு. இப்போ கிழக்க பார்த்த வீடு, East ஃபேஸிங். ஸோ சூரியன் உதிக்கும் திசை ஞாபகம் வச்சுக்கோங்க சார். அதை பற்றி எதுவுமே தெரியல சார், compass டவுன்லோட் பண்ணிக்கோ. compass COMPASS அப்படின்னு சொல்லிட்டு playstore இல் போயிட்டு compass, நல்ல ஒரு காம்பஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, எடுத்து வைங்க. North டு காமிக்கும், அதனுடைய East காமிக்கும். அப்போ கிழக்கு அதான் அசியூம் பண்ணி. அப்போ கிழக்க பார்த்த வீட்டிற்கு ஈசானத்தில் வாசல் இருக்கணும், தலைவாசல் இருக்கணும். வடக்க பார்த்த வீட்டிற்கு ஈசானத்தில் தானே இருக்கும். ரெண்டு, இந்த கிழக்குக்கும் வடக்கும் ஈசானத்தில் தானே இருக்கும். வடகிழக்கு Northeast கார்னரில் இருக்கணும் ஒன்று. மேற்க பார்த்த வீடு வாயு மூலையில் இருக்கணும். அதே வந்து தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் இருக்கணும். அப்போ எக்காரணத்தை கொண்டும் கன்னி மூலையில வாசல் இருக்கக்கூடாது. தென்மேற்கு South west corner மகாமேரு மூலை. ஸோ மதுரையில் வந்து ஒரு நகைக்கடை, பெரிய கடை இருக்குது. ஸோ மேற்க பார்த்த கடை. ஸோ கன்னி மூலையில் பெரிய கருங்கல் ஒரு 3 கல் இருக்கும். அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னாக்கா தென்மேற்கு மூலை உயரமாகவும் வெயிட்டாகவும் இருக்கணும். ஒரு வீடு நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக உடைச்சோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் வந்து பட்டியக்கல் வந்து ஒரு பெரிய டன் கணக்கில் இருந்துச்சு. அது அந்த காலத்தில் ஏதோ, இப்போல்லாம் யாருமே அந்த அளவுக்கு யாருமே அந்த கன்னி மூலை வெயிட்டாகவே வைக்கிறதில்ல. அது இரும்பு போட்டுறக்கூடாது, கருங்கல் தான் வைக்கணும். முந்தி கட்டின வீடுகள்லாம் வந்து இந்த உடகல் வச்சு கட்டினாங்க. நான்லாம் கட்டியிருக்கிறேன் உடகல் வச்சு. இப்போவும் ஒரு சிலர் கட்டுறாங்க. பெரும்பகுதியானவர்கள் எல்லாமே ஃபவுண்டேஷன் போட்டு பில்லர் போட்டு பக்காவாக பண்ணணும் சார்ன்றாங்க. நாங்கள் 3 அடி ஃபவுண்டேஷன் ஃபுல்லாக வச்சு பக்காவாக பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா உடகல். இப்போ அந்த மாதிரி மேஸ்திரி அந்த மாதிரி கொத்தனரே கிடையாது. யாராச்சும் இருந்தால் நீங்கள் வந்து அதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சார் நான் கட்டியிருக்கிறேன். இப்போ இருக்கிற இன்ஜினியர்ஸ் அந்த ஜென்ரேஷன் பார்க்குறது இன்னொரு 15 வருஷம் கழிச்சு அந்த அமைப்பே இருக்குமா இல்லையான்னு தெரியல. அந்த உடகலுக்கு உண்டானது உடகல் வந்து கல்லுங்கிறது, கருங்கல்லுங்கிறது ராகுவுக்கு உண்டான தன்மை. ஒரு சிலருக்கு அந்த ராகு திசை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கல்லுனுடைய எனர்ஜி பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இங்கே நீங்கள் இப்போ நீங்கள் பில்லரை போட்டு கட்டுறீங்களே, எங்கேயாச்சும் ஒரு இடத்துலயாச்சும் அந்த அந்த ஒரு கருங்கல் நீங்கள் பயன்படுத்த முடியுமா? முண்டக்கல்லுன்னு சொல்லுவாங்க, கல் வச்சு கட்டியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு பெரிய ஓப்பன் டெரஸாக இருக்கும். ஸோ கீழே ஸோ அது ஃபுல்லாக பட்டியல் பதிச்சிருப்பாங்க. முந்தி இருந்தது, இப்போ எல்லாம் Granite வந்துருச்சு, நிறைய காலங்கள் மாறிடுச்சு. ஸோ கருங்கல் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து வாசல் வந்து கன்னி மூளைக்கு உண்டான சிறப்புக்காக இதை சொல்லியிருக்கிறேன். இதே ஈசானத்தில் சுத்தமாகவும் பள்ளமாகவும் ஒரு சிலர் ஸ்விம்மிங் பூலும் ஃபவுண்டெயினும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து தலைவாசல். சரிங்க சார், தலைவாசல் தப்பாக போயிடுச்சு, என்ன சார் சரி பிடிங்கி மாற்றணுமா? சொந்த வீடாக இருந்தால் பிடிங்கி மாற்றிருங்க. அதற்குண்டான வீடியோ தான் இது. எப்படி சார் மாற்றுறது? இப்போ கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க, அக்னியில் வச்சுருக்கீங்களா, இதை எடுத்து ஈசானியத்தில் வைங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், எனக்கு அனுப்பியிருந்தாங்க, எங்கள் குரூப்பில் வந்து ஒருத்தவர் அனுப்பியிருந்தார்.
ஸோ அது வந்து குருக்களுக்கும் பிராமணாலுக்கும் பெரும்பகுதி கிழக்கு அடைச்சிருக்கும், கிழக்கு அடைச்சிருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அப்போதான் வந்து நிறைய வந்து ஞாபக சக்தி இருக்கும்னு சொல்லியிருந்தார். பிழையா சொல்லிட்டார், பெரிய வாஸ்து நிபுணர். ஸோ அது வந்து ஒரு நேரம் கெட்ட நேரம் அப்படியே ஒரு சுழற்சி அப்படியே சுற்றி ஏறும். கிழக்கு எப்பவும் தயவு செய்து இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கோங்க, அடைச்சி இருக்கவே கூடாது. ஈசானம் அடப்பு, கிழக்கு அடப்பு இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் கொஞ்சமாச்சும் இடம் விட்டு கட்டுங்க கிழக்கு பக்கம். அந்த இடம் சுவரு இல்லை சார், வடகிழக்கு ஈசானாச்சும் துறவாய வைங்க. இது மாதிரி ஏதோ ஒரு இடத்துல பதிவு பண்ணும்போது தவறுதலாக கூட பதிவு பண்ணிடக்கூடாது. ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நம்ம பேசுகிறோம். ஸோ அப்போ வந்து இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற இடத்துல வந்து நம்ம இருக்கும்போது அப்போ தயவு செய்து ஈசானத்தில் வந்து நம்ம கிழக்கு பக்கம் வந்து கேப் விடணும்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் தலை வாசல் வச்சிருக்கிறத கிழக்கு பார்த்ததுக்கு அக்னியிலேருந்து ஈசானத்தில் வைங்க. வடக்க பார்த்த வீடாக இருந்தால் வாயுவில் இருந்தால் ஈசானத்தில் வைங்க. மேற்க பார்த்த வீடு கன்னியில் இருக்குது சார், நாங்கள் மேற்க பார்த்த வீடு கட்டிட்டோம், ஸோ வாயுன்னு விரையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியில் தூக்கி வச்சோம். பேர் வந்து நல்லா கன்னின்னொன்று இனிமையாக இருக்குங்கிறதுனால தூக்கி வச்சுட்டோம், தப்பு. அப்போ கன்னி மூலையிலேருந்து வாயு மூலைக்கு வைங்க. கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வைங்க, பீரோ வைங்க, காசு பணம் வைங்க, கட்டில் வைங்க. நல்ல நித்திரை, ஆனந்தமான தூக்கமும் நல்ல ஒரு காசு பணம் வெளுத்து கூடும். தெற்க பார்த்த வீடு அக்னியில் வைக்காம நாங்கள் கன்னியில் வச்சுட்டோம் சார், அக்னி மூலையில் கிச்சன் வச்சு விட்டோம். அப்போ கிச்சனை வச்சு விட்டோம்னா கன்னி மூலை ஓப்பன் ஆயிரும், பள்ளம் ஆயிடும், போர்ட்டிகோ வச்சிரும், கார் வச்சிரும், எதுவுமே தங்க மாட்டேங்குது சாமி. அப்போ அக்னியில் வாசல் வச்சுட்டு கன்னி மூலை அப்படியே பெட்ரூமாக வச்சுக்கோங்க. வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து எந்த பூமி உங்களை வந்து நீங்கள் தப்பாக கட்டிட்டு இருக்கும்போது பல முறை உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு டிசீஸ் நம்ம உடம்பும் வீடும் ஒன்று. ஸோ நம்ம கட்டடம் கட்டுற மாதிரி தான் இந்த உடம்பு. உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சின்னதாக வந்து ஒரு பிழை வருதுன்னாக்கா அது வந்து உடனே எல்லாம் அக்ரிவேட்டாக பெருசாக வர்றதே கிடையாது. சின்ன சின்னதாக உங்களை சிம்டம் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் பெருசாக வரும். அது வரைக்கும் நம்ம காமிக்காமல் லாஸ்ட்டாக கொண்டு போய் காமி. ஸோ அது மாதிரி தான் அந்த வீடு நீங்கள் தப்பாக நீங்கள் வாசல் கன்னி மூலையில் வைக்கும்போது ஏதோ உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், இது தப்பாக வைக்கிற அந்த பூமி உங்களை வந்து எச்சரிக்கை பண்ணி கொடுக்கும், சொல்லும். பூமாதேவியினுடைய புத்திரன் தான் இந்த வாஸ்து பகவான். ஸோ இந்த கீழே பூமி வந்து உங்களை பாதுகாக்கிறதுக்கு பூமாதேவியே சொல்லும், எப்போ தம்பி மாற்றி கட்டியிருக்கடா, வேணாண்டா, இப்படி கட்டாதடா, ப்ளீஸ் மாத்திரா அப்படின்னு சொல்லும். நமக்கு வந்து ஏதோ ஒரு அறிவு வேலை செஞ்சு அதெல்லாம் ஒன்றும் என்ன செஞ்சிட போகுது, இந்த கல் மண் என்ன சாஸ்திரத்தை மாத்திர போகுதா அப்படின்னு என்கிட்ட கேட்டவங்களாம் இருக்காங்க. சரவணன் எனக்கு அறிவு இருக்குது, நான் வந்து எல்லாம் முழுக்க முழுக்க அடியன் வந்து நல்லா ஓடி உழைச்சி ஜெயிச்சு சம்பாதிச்சுட்டு இருக்கேன். அதனால் இந்த கன்னி மூலையில் இருக்க கக்கூசும் septictank ஈசானத்தில் இருக்கிறது எனக்கு ஒன்றும் பெருச அளவில் வந்து எனக்கு பாதிப்பு ஏற்படுத்திடாது அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து தான் அவருக்கு கல்யாணம் ஆன நேரம். அப்போ நான் என்னமோ நான் வந்து இந்த வாஸ்துவுக்கு உண்டான ஃபீல்டில் அப்போ நான் படித்து முடிச்சு லீனாக சின்னதாக கொஞ்சமாக ஏதோ இப்போ கட்டட வேலையை எடுத்து சொல்லி அப்போ நான் சொல்கிறேன் இது தப்புங்க அப்படின்றோம். உன் அனுபவத்தை சொல்லணும்னா நான் அப்போ சொல்ல தெரியல.
அப்புறம் அந்த வீட்டில் ஒரு 3 வருஷம் இருந்தார், தொழில் போயிடுச்சு எல்லாம் மாதிரி. அட் ப்ரெசென்ட் வரைக்கும் அவர் கஷ்டப்படுறாரு, பெட்டி பெட்டியாக தூக்கி சுற்றிட்டு இருக்கார். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, இன்னைக்கு நான் வளர்ந்துட்டேன். அப்போ அவர் சொன்னார், அடித்து சொல்லியிருக்கணும் சரவணன் அப்படின்னு சொல்கிறார் என்கிட்ட. ஸோ அப்போ வந்து இருந்ததுக்கு பாருங்க, அந்த தவறு பாருங்க, விலை பாருங்க, எவ்வளோ தூரம் சஃபர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இந்த வாசல் அமைக்கிறது ரொம்ப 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 எச்சரிக்கையாக கவனமாக செயல்படணும். அதே மாதிரி தலைவாசல் வைக்கும் போதும் நீங்கள் ஸோ அந்த வாஸ்து நாளில் வைங்க, இல்லைன்னா முகூர்த்த நாளில் வைங்க. தேய்பிரை அஷ்டமிங்கிறது நீங்கள் பிரிக்க வேண்டாம். ஸோ அதனால் அந்த நாளில் வந்து நல்ல நாளாக பார்த்து வச்சுக்கோங்க. உயிரோட்டம் உள்ள நாளில் வைங்க. ஜீவன் நேத்திரம் இருந்துச்சுனாக்கா வைங்க. இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஜீவன் நேத்திரம் பார்ப்பான். கல்யாணத்துக்கு பெரிய அளவில் பார்க்குறதுல ஜீவன் நேத்திரம் வந்து நிலை வைக்கிறது. ஏன்னா நிலைக்கு உயிர் இருக்குது. வாங்கன்னு சொன்னோம்னாக்கா அது 10 பேர் சேர்ந்து வாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். எப்போ நிலையில் நின்று பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்லது பேசுறதுக்கு வந்து அந்த இடத்துல பேசலாம். ஒரு ஏதோ ஒரு தவறுதலாக ஒரு வார்த்தை சொல்லும்போது ஒன்று உள்ளே வாங்க, இல்லைன்னா வெளியே வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு உயிர் உள்ளது. அது என்னென்ன மரத்துல எல்லாம் ஆகணுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கு. அதை நான் வந்து இந்த கிளாஸில் சொல்லும்போது சொல்கிறேன். இப்போ வந்து தலைவாசல் அமைப்பு இருக்கிறத பற்றி சொல்லுவேன். கிரக பிரவேசம், கிரகங்களை அழைத்து வந்து செய்வது தான் கிரக பிரவேசம். ஒவ்வொரு மூலைக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள். ஈசான மூலைக்கு உண்டானவர் குருபகவான், வடக்குக்கு உண்டானவர் புதன், கிழக்குக்கு உண்டானவர் சூரியன், அக்னி மூலைக்கு உண்டானவர் சுக்கிரன், தெற்குக்கு உண்டானவர் செவ்வாய், மேற்குக்கு உண்டானவர் சனி பகவான், தென்மேற்கு கன்னி மூலைக்கு உண்டானவர் ராகு பகவான், வடமேற்கு வாயு மூலைக்கு உண்டானவர் சந்திரன், நடுமத்திய சென்டர்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து கேது பகவான். தொட்டியத்து வீடு காற்றுக்கு உண்டானது, உள் இழுக்கப்படுவதற்கு உண்டான அமைப்பு. ஸோ அப்போ பாருங்க, 9 கிரகங்களை அழைத்து பிரவேசம் செய்வது கிரக பிரவேசம். அப்போ நீங்கள் கிரக பிரவேசம் அன்னைக்கு வந்து 9 கிரகங்கள் வந்துருவாங்க. ஸோ உங்கள் குல தெய்வம் வரும், இஷ்ட தெய்வம் வரும், வழிபடுற தெய்வம் வரும், கன்னி தெய்வம் வரும், எல்லாமே உள்ளே வந்துருவாங்க. நீங்கள் எப்போ இந்த பசுங்கன்று உள்ளே வந்து பால் பொங்கிருச்சோ எல்லாமே அவங்கவுங்க ஒர்க்கு எல்லாம் லெட்ஜர் போட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் எல்லா மூளையும் சரியாக வச்சிருக்கீங்கன்னு அன்னையிலேருந்து ஒரு கிரேடு உங்களுக்கு. ஸோ அந்த வீட்டுக்கு குடி வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடச்சி சார். நான் வந்து இந்த ஜாப்ல இருந்தே நல்லா மேலே வந்துட்டேன் சார். அதுக்கப்புறம் தான் சார் ஒரு பையன் பிறந்தான். அப்புறம் அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திடீர்னு சொல்லி எனர்ஜி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் 15 வருஷம் நல்லா இருந்தாங்க சார். நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் எனக்கு வந்து நான் வந்து டவுனில் இருந்தோம். அப்புறம் வில்லாபுரம் ஹவுசிங் போர்டுன்னு சொல்லிட்டு இப்போ வளர்ந்துருச்சு, அந்த பகுதிக்கு போயிட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப முடியலை. ஸோ ஒரு நாடி பார்க்குறவர் வந்து பார்த்தாரு, இந்த மாதிரி வந்து அம்மாவுக்கு வந்து இன்னும் ரொம்ப போனோம்னா நாளைக்கு காலையில் முடிஞ்சு போயிடும் அப்படின்ட்டாங்க. ஸோ நாடி பார்த்தாரு, சுத்தமாக வந்து அன்கான்சியஸ் ஆகிட்டாங்க. இது வந்து காலையில் 10 மணிக்கு வந்து சொல்கிறாரு. அப்புறம் கையில் அந்த கிச்சு கிச்செல்லாம் பண்ணி பார்த்தோம், சுத்தமாகவே நோ ஆக்ஷன்.
ஸோ அப்புறம் ஒரு டாக்டரை கூட்டு வந்து காமிச்சோம். சுகர் ப்ரெஷரெல்லாம் நார்மலாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மத்தியானம் வரைக்கும் பார்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம அட்மிஷன் போட்டுக்கலான்ட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த நாடி பார்க்குறவர் வந்து பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, இங்கே இருக்கிற சாமி நீங்கள் வச்சிருக்கிறது தலைவாசலுக்கு மேலே வச்சிருக்கிறது எடுத்துருங்கன்றார். எனக்கு நம்பிக்கையே கிடையாது. எங்கள் அம்மா நல்லா இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஐயோ நம்ம இதை எடுத்து வச்சோம்னா அம்மா போயிடுவாங்களோ. அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எடுத்துட்டேன். ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்புறம் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுனாக்கா, எங்கள் அம்மா வந்து கண் முடிச்சு பார்த்தாங்க. சுற்றி வந்து ஒரு 30 பேர் எல்லாருமே போயிடுவாங்கங்கிற மாதிரி. அப்புறம் எங்கள் அம்மா கண் முழிச்சு பார்த்ததுக்கப்புறம், ஏன்டா என் கண்ணாடி குடுறா அப்படின்னாங்க. கண்ணாடி போட்டதுக்கப்புறம், ஏன்டா இவ்வளோ பேரை வர சொல்லியிருக்கேன், நீ 2 மணி நேரமாக பேசவே இல்லைம்மா, நீ அன்கான்சியஸாக இருந்த. அப்புறம் யாரெல்லாம் உட்காந்துருக்க வர எல்லாருமே பேரை சொன்னாங்க. அப்புறம் எல்லாரும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அம்மா வந்து உனக்கு என்னம்மா சாப்பாடு, எனக்கு கொத்து புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு மத்தியானம் 1 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 வருஷம் நல்லா ஆக்டிவாக இருந்தாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, ஸோ தன்னுடைய உயிர் தெரிந்து தனக்கு தெரிந்து போகிறது தான் வாஸ்து. ஸோ ஒரு வீடு வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்குனாக்கா, ஒரு தாத்தா இருப்பார், வயசு ஒரு 85 இருக்கும், பேரம்பேத்தி கொள்ளு பேரன் எள்ளு பேரன் எல்லாருமே எடுத்திருப்பாரு. ஸோ எப்பா தம்பி எல்லாருமே லீவு நாளாப்பா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு கொஞ்சம் எல்லாரையும் வர சொல்கிறீங்களா, அவனுக்கு லீவு இல்லை இவனுக்கு லீவு இல்லை, எல்லாரையும் கொஞ்சம் வர சொல்லுப்பா, ஏதோ ஒரு விருந்து எல்லாருமே நான் பார்க்கணும் போல இருக்கு, எல்லாரும் லீவ் போட்டு வந்துடுவாங்க. ஸோ நீ என்ன பண்ணுற, நீ என்ன பண்ணுற, நீ இடத்த வாங்கியிருக்கியா அப்படின்னு நிறைய நேரம் பேசுவார். ஒரு வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து எல்லாரும் வந்ததுக்கப்புறம் ஒரு 11-12 மணி வரைக்கும் நல்லா ஒரு இதெல்லாம் நடந்த வீடுகளுக்கு அடியனே போயிருக்கிறேன். ஸோ உங்கள் வீடுகளையும் நடந்திருக்குங்கிற மாதிரி எங்கள் தாத்தாவுக்கும் நடந்தது. ஸோ அப்போ வந்து எல்லாருமே இருப்பாங்க. ஸோ இரவு வந்து பேசிட்டு அவர் சொல்லுவார், எப்பா தம்பி இந்த வீட்டுக்காக யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, ஸோ எல்லாருமே பார்த்துக்கணும், நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமாக வச்சுக்கோங்கப்பா, உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நைட்டு தூங்கிவார். காலையில் பார்த்தோம்னாக்கா ஒரு 6 மணிக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் குறைஞ்ச மாதிரி இருந்து 6:10க்கு உயிர் போயிருச்சு. எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க. ஸோ தாத்தாவுக்கு தெரிஞ்சிருக்கு, ஸோ என்னுடைய உயிர் வந்து காற்றுடன் கலக்கும் அப்படின்னு சொல்லி கிருபானந்த வாரியார் சொன்னார், ஐயா உங்களுடைய உயிர் எப்பங்கய்யா இந்த மாதிரி அப்படின்னு ஒருத்தவர், என்னுடைய உயிர் காற்றில் கலக்கும் அப்படின்னாரு. ஸோ மலேசியாவில இருந்து சென்னை வந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு சொற்பொழிவுக்கு போயிருக்கும்போது விமானத்தில் வரும்போது தான் கலந்துச்சு. ஸோ அவர் இறந்து போகலை, இறைவன் வந்து ஆட்கொண்டார். முருகபெருமான் மயிலில் கூட்டி போனார். திருத்தணி கிராஸ் பண்ணும்போது தான் மயில் அனுப்புனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவருடைய நீங்கள் சொற்பொழிவு கேட்டீங்கன்னா அவர் வந்து மயில் வாகனத்தில் முருகன் கூட்டி போனதாக சொல்லுவாங்க. ஸோ நம்ம உயிரும் நம்ம உடலும் நமக்கு தெரியணும். ஸோ இந்த வீட்டுக்கு தெரியணும். அப்போ கிரகப்பிரவேசம் அன்னைக்கு வந்து அசைவம் சமைக்காதீங்க, வீடு சுத்தமாக வச்சுக்கோங்க. ஸோ அசைவத்தை வந்து அந்த தினம் வைக்காமல், அதே மாதிரி பசுங்கன்று உள்ளே கூட்டி போக பாருங்க. அப்பார்ட்மெண்ட்டில் வாய்ப்பு இல்லை சார்னா சொந்த வீடு கட்டியிருக்கீங்க, முழுமையாக வீட்டை முடிச்சிருங்க. தலைவாசலில் நலங்க அலங்காரமான தோரணங்கள் நீங்கள் போடுங்க. ஸோ நல்லா வந்து ராஜ நிலையில நான் வந்து நல்ல நிலையில வந்து மாலை போடுங்க.
ஸோ அன்னைக்கு வந்து யாராச்சும் வந்து உங்கள் வீட்டை வந்து இந்த மாதிரி கட்டியிருக்கீங்க தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. எதையுமே காது கொடுத்து வாங்காதீங்க. முக்கியமாக முதவே பார்த்துருங்க. ஸோ வீடு நீங்கள் கட்டியிருக்கீங்க, நம்ம கரெக்டாக கட்டியிருக்கோம். ஏன்னா அவன் வந்து compass மாற்றி வச்சு பார்த்துட்டு கூட தப்பாக சொல்லிட்டு போவார். இல்லை compass இல்லாமல் இதான் கிழக்குன்னு சொல்லிட்டு அசியம் பண்ணி கூட சொல்லிட்டு போவார். ஸோ வீடு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாஸ்து பார்த்தா அதன்படி நீங்கள் கட்டிக்கோங்க. கிரக பிரவேசம் அன்று நிச்சயமாக ஹோமங்கள் செய்யுங்க. ஸோ கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சொர்ண ஆகாரசன பைரவம், சொர்ணமாக கொட்டும், காசெல்லாம் கொட்டாது, நகையாக கொட்டும். ஸோ மழை பெஞ்சிச்சுன்னா மேலே வந்து இந்த சுற்றி வந்து ஒரு 500 நோட்டு கொட்டி உங்கள் மொட்டை மாடியில் கடந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இதுதான் சொர்ண ஆகார்ஷண பைரவர் ஹோமம். ஸோ வீட்டில் செய்யுங்க. எனக்கு வந்து அந்த மந்திரம் தெரியும். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் கம்மி, வேலை கம்மி, பொருளாதாரம் இல்லை, சாரி தப்பாக சொல்லிட்டேன், பிழையாக சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. எனக்கு வந்து வேலை வேணும்னு நினச்சேன்னா இந்த சொர்ண ஆகார்ஷண பைரவருக்கு உண்டான ஹோமம். ஸோ அந்த மந்திரத்தை சொல்லி இந்த ஹோமம் பண்ணுவேன். வீட்டிலேயே நானே பண்ணிடுவேன், எங்கள் அலுவலகத்தை கூட பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து நிறைய வேலை வந்துடும், அப்புறம் காசு வரும். ஒரு சில நேரம் காசு மாத்திரம் வேணும்னு சொல்லி காசாக வரும், வேலையே இருக்காது, திடீர்னு அக்கௌண்ட்டில் காசு விடுவோம். அது எவ்வளோ பெரிய சோம்பேறித்தனம், தப்பு இல்லையா? அது மாதிரி எனக்கு வந்திருக்கு. அதனால கிரக பிரவேசம் அப்போ வந்து அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. சாமி எப்போவுமே சாப்பிடாம இருக்கணும். இருந்தாலும் வந்து அதை சொன்னோம்னாக்கா இந்த வீடியோ நீங்கள் பார்க்காம விடுவீங்க. ஓகே நண்பர்களே, இந்த கிரக பிரவேசத்திற்கும் நில வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வந்து தம்ஸ் அப் சீன்னு அனுப்புங்க. வணக்கம், சிவாய நம.